லாங் டிரைவ் ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு போகணுன்னாலே ரொம்ப கஷ்டங்க. அதுலேயும் என்னெல்லாம் பேக் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்கள். ஸோ நான் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் ஆஸ்டன்லேருந்து San Antonio போக போகிறோம். அதுக்காக நான் என்னெல்லாம் பேக் பண்ணேன் அப்படிங்கிறதான் காட்டுறேன். ஸோ இது வந்து ரைஸ், ஜஸ்ட் ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து பதாம், அப்புறம் நட் மிக்ஸு, அப்புறம் ஸ்நாக்ஸு, அப்புறம் சிப்ஸு, அப்புறம் இது வந்து கிச்சடி, அந்த சிறு க்ரீன் மூங் தால் இருக்குல்ல, அதை வச்சு நான் பண்ண கிச்சடி ரெண்டு பாக்ஸு, அதுக்கப்புறம் பாட்டில், அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் டக்கு டக்குன்னு கிளம்பியாச்சு. பிளாங்கெட்லாம் எடுத்துக்கிட்டோம். ஆஸ்டின், இதான் ஆஸ்டின் டவுன் டவுன். இதை தாண்டி போகும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் கொஞ்சம் நடுவில் ஸ்ட்ராபெரிஸ் அப்படியே நைஸாக அப்படியே மஞ்ச் பண்ணிவிட்டு நேராக வண்டியை வந்து சிப்பாட்லேயில் விட்டுட்டு, சிப்பாட்லேயில் வந்து ஆக்சுவலாக நாங்கள் எங்களுக்கு லஞ்ச் சாப்பிட்லாம், இவங்களுக்கு கிச்சடி கொடுக்கலாம் தான் பார்த்தோம். ஆனால் என் பையன் இருக்கானே, போட்டி போட்டுக்கிட்டு இல்லை எனக்கும் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் பிக் பாய் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி இங்கே பாருங்கள் அவனே சாப்பிட்றான். அங்கே எங்கே போகணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பாய்.